Dhoni retires, Dhoni retire ஆக போறாரு, அவ்வளவுதான். நேற்று சனிக்கிழமை தான் அவரோட கடைசி மேட்ச். அவங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க, கிட்ஸ் வந்திருக்காங்க, அவங்களோட ஒய்ஃப் வந்திருக்காங்க. So everyone is been there. சேப்பாக்ல farewell match முடிக்க போ- எவ்வளோ ஸ்பெகுலேஷன்ஸ் தான். எதுக்கு அவர் குவிட் பண்ணணும், ஃபோர்ஃபிட் பண்ணணும்னு நான் கேட்குறேன். சி, ஒரு ஆஸ்பெக்ட்ல ஃபேன் அதெல்லாம் தாண்டி ஆஸ் அ பிளாகர், ஆஸ் ரிவ்யூவரா நான் கேட்குறேன், why should he, அவர் ஏன் அதை பண்ணணும்னு நான் கேட்குறேன். சி, தோனி மாதிரி ஒரு பர்சன், ஒரு ட்ராஃபீஸ் வந்து கணக்கில்லாத ஒரு பர்சன் வந்து அப்படி நடுவழியில டீமை விட்டுட்டு போற பர்சன் கிடையாது. அதே மாதிரி அந்த ஆஸ்பெக்ட்ல அந்த மைண்ட் செட்ல அவர் இருந்திருந்தா he he would say I will be retiring before the tournament. Tournament முன்னாடியே சொல்லியிருப்பாரு, ஆக்ஷன்ஸுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாரு. ஸோ உங்களுக்கு காலில் அடிபட்டுருக்குன்றப்ப நீங்க ஒவ்வொரு ரன் ஓடும் போதும் பயந்துகிட்டே தான் ஓடணும். ஏன்னா நீங்க இருபத்தி மூணு கிடையாது, நீங்க நாற்பத்தி மூணுல இருக்கீங்க. ஸோ அதை நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யோசிச்சு பார்க்கணும். நாற்பத்தி மூணு வயசுல ஒருத்தர் ஆடுறது பெரிய விஷயம். அதே மாதிரி நீங்க கேட்கலாம், நாங்களும் ஆட சொன்னோம். சி, அது அவரோட விருப்ப வெறுப்பு. நம்ம போய் பார்க்குறோம் பார்க்கல, போன்ல பாக்குறோம் பார்க்கல, ரசிக்கிறோம் ரசிக்கல, நீ தோனி லவ்வரா இருக்க, தோனி ஹேட்டரா இருக்க, தோனி ஃபேனா இருக்க, தோனி டிவோட்டியா இருக்க, அதெல்லாம் வந்து அவங்க பர்சனல் பெர்ஸ்பெக்டிவ். அவருக்கு இந்த கேம் பிடிச்சிருக்கு, அவர் பிடிச்ச ஆடுறன்றாரு, அவர் விளையாண்டுருக்காரு. சி, உங்களுக்கு தான் இது என்டர்டைன்மெண்ட், அவருக்கு இது ப்ரொஃபஷன். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, அவரு கூட விளையாடின பிளேயர்ஸ் எல்லாம் வந்து இப்போ வந்து அசிஸ்டன்ட் கோச்சா பார்த்துட்டு இருக்காரு. தினேஷ் கார்த்திக் வந்து அவருக்கு முன்னாடியே வந்து டெபியூ பண்ணது, அவர்லாம் இப்போ வந்து கோச்சா இருக்காரு. So what I'm saying is he is fit with forty three. இந்த ஏஜுக்கு அவரால் என்ன ஃபிட்னஸ் கொடுக்க முடியுமோ அது கொடுக்குறாரு. அதே மாதிரி தெளிவா சொல்லிட்டாரு, என் ரோல் இதுதான், நான் இந்த மாதிரி வந்து சர்டன் பால்ஸ் தான் ஆட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதை தாண்டி வந்து நீங்க ஓவரா எக்ஸ்பெக்ட் பண்றது அப்படின்றது it's up to you. என்னை பொறுத்த வரைக்கும் Dhoni is convincing for his age and for his concern. அவரோட விக்கெட் கீப்பிங்ல நீங்க குறை சொல்ல முடியுமா? இன்னைக்கும் என்னைக்கும் not at all. எல்லாருமே ஹாப்பி நோட்டோட தான் ரிட்டையர் ஆகணும்னு நினைப்பாங்க. Dhoni would have retired last year if he would have played the playoff, if he would have won the trophy as a player at Chepauk. But அது கரெக்டா முடியல. ஸோ that's why என்னை பொறுத்த வரைக்கும் செல்ஃபிஷா ஃபார் his desire, அவரோட கெரியருக்கு ஒரு ஹார்ட் வார்மிங்கான ஒரு ஒரு செரி அப்பான் the cake அப்படின்ற மாதிரி ஒன்று வச்சு முடிக்கணுன்றதுக்காக தான் இந்த வருஷம் விளையாடுறாரு. பிளமிங் சொல்லியிருக்காரு, ஸ்டார்டிங்ல பார்க்காதீங்க, எண்ட்ல பாருங்க அப்படின்னு, மன்மதன் சிம்பு மாதிரி பார்க்கலாம் அதையும் தான். So that's it for the video. நான் உங்க சாப், this is cricket with Sab.